எல்லாருக்குமே வணக்கம். அண்ட் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இல்லை, நான் சொல்லலை. ம் ஆ, அந்த சென்டர் தான் இருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது எப்படி ஏத்துக்கிறதுனே எனக்கு தெரியல. கனவு மாதிரி தான் இருக்கு. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் கூட ஃபேக்குன்னு தான் நினைச்சேன். ஆனா நியூஸ்ல எல்லாமே பார்க்கும் போது தான் உண்மைன்னு தெரிஞ்சுது. ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரொம்ப நல்ல மனுஷர் அவரு, robo shankar. என்னோட பர்த்டே சர்ப்ரைஸா வந்து ஹாப்பியா கொண்டாடிட்டு இருந்தோம். அவர் மாதிரி யாருமே வரமாட்டாங்க. சீரியஸாவே ஒரு ஈகோ இல்லாம அவ்வளோ ஃப்ரெண்ட்லியா பழகுனாரு. சீரியஸாவே இது ஒரு சினிமாக்கு ரொம்ப இழப்பு தான் நிச்சயமாவே. ஸோ அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும் மனப்பூர்வமா இது பண்ணிக்கிறேன்.
வணக்கம், நான் சின்ன திரை நடிகர் சாய் சக்தி பேசுகிறேன். robo shankar அண்ணன் கூட வந்து விஜய் டிவியில் கிச்சன் சூப்பர் ஸ்டார், ஜோடி நம்பர் ஒன், நிறைய ஷோவில் விஜய் டிவியில் ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்கோம். அந்த நாட்கள்லாம் நினைக்கும் போது இப்போவுமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனசு ரொம்ப வலிக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் மக்களை எல்லாரும் சின்ன திரையிலேருந்து மகிழ்விக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். அவங்களும் அவங்களோட உடம்பை பார்த்துக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்.
கண்டிப்பா.
ரெஸ்ட்லெஸ்ஸாக தூக்கம் இல்லாமல், சாப்பாடு சரியாக இல்லாமல், அவங்கள தா தா தன்னை தான் கவனிச்சிக்காம ஸோ கஷ்டப்படுறதுனால இந்த மாதிரி ஒரு மிகப்பெரியமான ஒரு இழப்பு. மக்களை மகிழ்விக்கிற மாதிரி நீங்கள் உங்கள் உடம்பை பார்த்துக்கோங்க. ஏன்னா ஹெல்த் ரொம்ப லைஃப்பில் ரொம்ப முக்கியம். இதை ஏற்றுக்கவே முடியாது. விஜய் டிவியை தாண்டி சின்ன திரைக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு. இப்படி ஒரு ஜாம்பவான ஒரு நடிகர் அவரை இல்லை அப்படின்னு ஒரு நிமிஷம் கூட நினச்சி கூட பார்க்க முடியல. தங்கமான மனுஷங்க, ஜீரோ பர்சன்ட் ஆட்டிடியூட். எல்லாம் ஒரு ஆர்டிஸ்ட் ஆகிட்டா, ஒரு ஃபெமிலர், ஒரு ஃபேம் வந்துட்டா அவ்வளோ ஆட்டிடியூட் இருக்குது. இவர்கிட்ட எதுவுமே இல்லாமல் டவுன் டு எர்த், எல்லார்கிட்டையும் ரொம்ப சகஜமாக அன்பாக பாசமாக பேசுகிற ஒரு மனிதர். இவரோட இந்த இறப்பு கனவாக இருக்கலாமா அப்படின்னு நினைக்கிறோம். இது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. விஜய் டிவியில் இருக்க எல்லா ஆர்டிஸ்டுக்கும் ஒரு மிகப்பெரிய இழப்பு இது. வடிவேல் பாலாஜி அண்ணன் இல்லை அப்படின்னு நினைக்கவே முடியல. அந்த மாதிரி இப்போ robo shankar அண்ணன் இல்லைன்ற விஷயம் எங்களால் ஏற்றுக்கவே முடியல. சின்ன திரைக்கு இது மிகப்பெரிய இழப்பு, ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவருடைய ஆன்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். சங்கர் சங்கருடைய திருமணத்துக்கு நான் ஃபோட்டோகிராஃபர். வடபழனி கோயிலில் நான் தான் ஃபோட்டோகிராஃபர். அதற்கு அடுத்து அவனுக்கு ஒரு மகள் பிறந்து அந்த மகளுடைய மஞ்சள் நீராட்டு விழாவுக்கு நான் தான் ஃபோட்டோகிராஃபர். அதற்கடுத்து தொடர்ந்து அவன் குடும்பத்தோடு பயணிச்சுக்கிட்டு இருந்த நான் வந்து நடிகனானதுனால அவன் மகள் திருமணத்திற்கு என்னால் கலந்துக்க முடிய வாய்ப்பெல்லாம் போயிடுச்சு. இன்றைக்கு அவங்கள சந்திக்கும் போது அவன் மனைவி என் திருமணத்துக்கு ஃபோட்டோ எடுத்தீங்க, இப்போ என் வீட்டுக்காரர் கருமாதிக்கு நீங்களே ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கேன்னு சொல்லும்போது என் கண்கள் கலங்குகின்றது. ஒரு நல்ல நடிகன், நண்பன், எனக்கு மகன் மாதிரி. காரணம் என்னென்னா, அவன் திருமணத்துக்கு அவனுக்கு பெண் கொடுக்கலாமா வேண்டாமான்னு அவனுடைய மனைவியுடைய அம்மா என்கிட்ட கேட்டாங்க. நீயும் மதுரைக்காரர் தானே, பார்த்து சொல்லு அப்படின்னு. ஒரு திருமண நிகழ்ச்சியை பார்த்து மதுரைக்காரங்க நல்ல பையன்தான், நீங்கள் தைரியமாக பெண் கொடுக்கலான்னு சொல்லி அந்த திருமணத்தை வடவள்ளி கோயிலில் நடத்தி வச்ச ஒரு பெருமையும் மகிழ்ச்சியும் எனக்கு இருக்குது. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிட்டது வந்து எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு நன்றி. அதனால் அவனுடைய புகழ் என்றும் மறையாமல் அவன் என்றென்றும் மக்கள் மத்தியில் ஒரு நல்ல நகைச்சுவை உணர்வாளனாக, நகைச்சுவையை மதிக்கக்கூடிய ஒரு நல்ல மகனாக திகழ என்னுடைய ஆண்டவருடைய கிருபை அவனுக்கு என்றுமே இருக்க வேண்டும், அவர் குடும்பத்தாருக்கு என்றுமே இருக்க வேண்டும் வேண்டிக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பு சகோதரர் அன்பு சகோதரர் robo shankar அவர்கள் மறைவு மிக பெரிய இழப்பு தொழில் இந்த திரையுலகத்துக்கும் எங்களுடைய இயக்கத்திற்கும். அன்பு சகோதரர் robo shankar அவர்கள் அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி அஞ்சு முதல் முதலில் தமிழ்நாடு வேன் உரிமையாளர் சங்கத்தினுடைய முதல் மாநில மாநாட்டில் மறைந்த மயில்சாமி அவர்களுடைய நட்சத்திர நிகழ்ச்சியிலே முதல் முதலாக அவர் மேடையேறினார். அவருடைய அந்த நிகழ்வு இன்றளவும் எங்களுடைய மனதிலே பசுமையாக இருக்கிறது. நடுவில் வந்து ஒரு ஒரு ப ஒரு மாதத்துக்கு முன்பு அவரை நான் சந்தித்தேன். உடல் நலத்தை பற்றி விசாரிச்சு நல்லா இருக்கிறேன்னா எல்லாம் நல்லா இருக்குன்னா அப்படி இந்த படம் பண்றேன் எல்லாமே சொல்லியிருந்தாரு. ஆனா ஆண்டவன் இவ்வளவு சீக்கிரம் ஒரு நாற்பத்தாறு வயதுல அவரை நம்மிடமிருந்து பிரித்து கொண்டது ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், இங்க இருக்கிற அனைவரையும் சிரிக்க வைத்தவர் இன்றைக்கு மேலுலகம் சென்று அங்கிருப்பவரை சிக்க சிரிக்க வைக்க சென்று விட்டாரோ என்ற ஒரு ஐயம் ஏற்பட்டது. அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். இது அவர் வந்து முதல் முதல் வந்து எங்க சங்கத்துல கலந்துகிட்ட முதல் நிகழ்ச்சி, அவருடைய நிகழ்ச்சியில வந்து கலந்துகிட்டாரு. அவ்வளவு அருமையான நிகழ்ச்சி. முதல்ல அந்த பெயிண்டை பூசிக்கிட்டு வந்து அந்த அலுமினிய பெயிண்டை பூசிக்கிட்டு வந்து அவர் அந்த நடிச்சது அந்த ஒரு பதினஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அந்த கைத்தட்டல் அடங்கிறதுக்கு அவ்வளவு அப்படி ஒரு அமைப்பா ஒரு நடிகர் தன் உடலை வருத்தி நடித்தவர். அவருடைய நடிப்பை எல்லாரும் வரவேற்பு, உங்களுக்கு தெரியும். இதுக்கு தான் ஆசைப்பட்டாய பல படங்கள்ல சிறப்பான முறையில் அவருடைய நடிப்பை காண்பித்தார். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய தமிழ்நாடு வேன் உரிமையாளர் சங்கத்தினுடைய எங்களுடைய சங்கத்தின் சார்பாகவும் நான் சார்ந்திருக்கக்கூடிய எங்களுடைய அண்ணா தொழிற்சங்க பேரவையினுடைய அனைத்து நிர்வாகிகளுமே சந்தோஷமா இருப்பேன். ஏன்னா நிறைய நிகழ்ச்சியில வந்து கலந்துக்குவார். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். நன்றி. அருமையா அருமையா இருக்கும் மொத்த நிகழ்ச்சி. அந்த அவ்வளோ அருமையா வந்து நடிச்சு அந்த உடம்பை ஒவ்வொரு பாகத்தையும் ஆட்டி அவர் நடித்தது எல்லாருமே வந்து அதை ரசித்து பார்த்தோம்.
robo Shankar சாரு முதல் முதல் ஹீரோவா நடிச்ச அம்பின்ற படத்துல இணை இயக்குனரா நான் வேலை செஞ்சேன். அப்போ சாருக்கு வந்து உடம்பு சரியில்லை, மருந்து சாப்பிட்டு இருந்தாரு, நாட்டு மருந்து. கூட ஒரு அசிஸ்டன்ட் இருப்பாங்க. அப்போ கூட கரெக்டா ஷூட்டிங் ஸ்பாட்டு கரெக்டா வந்துருவாரு. ஒரு இணை இயக்குனர் என்ன சொன்னாலுமே நாங்க உடம்பு சரியில்லைனா கொஞ்சம் வேகமா வாங்க சார் சொன்னாலும் ஷூட்டிங் ஸ்பாட்டு கரெக்டா வந்துருவாரு. எல்லாருக்கிட்டையும் அன்பா பேசுவாரு. தன்னுடைய உடல் வலிகளை எல்லாத்தையும் மறந்து எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவாரு. அவரோட இழப்பு வந்து தமிழ் சினிமாவுக்கு பெரிய வெற்றிடமா இருக்கும். காரணம், ஒரு தனி மனிதன் தன்னுடைய குடும்பத்தையும் காப்பாத்தி தன்னுடைய சகோதர சகோதரிகளையும் காப்பாத்தி ஒரு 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 கிராமத்துல இருந்து வந்து தன்னோட உழைப்பால சிறுக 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 முன்னுக்கு ஏறி ஒரு பெரிய இடத்தை பிடிச்சாரு. அடுத்தடுத்த படங்கள்ல ஹீரோவா நடிக்க இருந்தாரு. நானும் அவர்கிட்ட ஒரு கதை சொல்லியிருந்தேன் ஹீரோவா. ஆனா காலத்தின் சூழ்நிலை இப்படி ஆயிடுச்சு. ஆனா அவரோட மனைவி வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய வருத்தத்தை கொடுக்கும். இன்னைக்கு தமிழ் சினிமாவுல காமெடி நடிகர்கள் பஞ்சமா இருக்குது. அந்த இடத்த ஐயா பூர்த்தி பண்ணியிருந்தாரு. இன்னைக்கு மனசு கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு படம் தியேட்டர்ல பெருசா அந்த படம் போலனாலும் இன்னைக்கு உலக மக்கள் எல்லாருமே வந்து ஓடிடில பார்த்து அந்த படத்தை ரசிக்கிறாங்க. ஐயாவோட நினைவு என்னைக்கும் தமிழ் மக்களோட மனசுல இருக்குன்னு சொல்லிட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
இன்றைய நிகழ்ச்சி ரொம்ப வருந்தத்தக்கது. ஒரு நல்ல மனிதர் robo Shankar அண்ணன், எளிமையான மனிதர், நண்பா நட்புடன் பழகக்கூடியவர். என்னெல்லாம் அவ்வளோ நல்லா அப்ரோச் பண்ணுவார். ஒரு சாதாரண நடிகரும் சரி பெரிய நடிகரும் சரி ஒரே மாதிரி தான் பார்ப்பார். நல்ல ஒரு மனிதர். அவர் இழந்தது மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க வீட்லேயும் சரி எங்கே போனால் நல்லா அன்பாக பேசுவாங்க, ரொம்ப எளிமையாக பேசுவாங்க. அவர் பார்க்கறது தான் ஆள் ஆஜாபான ஒரு பழகுனா குழந்தை மாதிரி இருப்பார். ஒரு நல்ல மனிதர். என்ன பண்ண விட்டு போயிட்டார், ரொம்ப கஷ்டமா இருக்கு. பேசியிருக்க ரொம்ப ரொம்ப பேசி நல்லா பேசு, நல்ல மனிதர், அவ்வளோதான் சொல்லுவேன். ஒரு நல்ல மனிதர் இழந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. நன்றி. இதை மேற்கொண்டு பேச முடியல, மன்னிக்கணும். நம்ம வடிவேல் பாலாஜி மறைந்ததுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தோம். அப்போ இப்போ அந்த வரிசையில் இவருங்க இறந்தது ஒரு நாற்பத்தாறு வயசுல இருந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. இமயம் சரிந்ததுன்னுவாங்க இல்லையா, என்ன பண்றது. நல்ல மனிதர்கள் ரொம்ப நாள் இருக்க மாட்டாங்க போல இருக்கு. சீக்கிரம் கடவுள் கூட்டின்னு போயிடுவாரு நல்ல மனிதர்கள், அதான் உண்மை.
லக்ஷ்மண் சுருதி இசைக்குழுவின் மிமிக்ரி கலைஞர் மற்றும் அவருக்கு robo Shankar என்ற பட்டம் வருவதற்கு காரணம், அவர் வந்து ஒரு ஆயில் பெயிண்ட் பண்ணிட்டு, அலுமினியம் ஆயில் பெயிண்ட் பண்ணிட்டு டெய்லி எங்கள் மேடையில் அவர் சென்னைக்கு வந்த புதுசில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் மேடைகளில் எங்கள் நிகழ்ச்சிகளில் ஆயில் பெயிண்ட் பண்ணிட்டு ஒரு டான்ஸ் பண்ணுவார். விக்ரம் படத்தில் வர ஏஞ்சோடி மஞ்சக்குருவி பாட்டுக்கு.
அதிலிருந்து அவருக்கு ரோபோ சங்கர்னு ஒரு பட்டம் பெயர் கிடைச்சது. அப்போது அவர் வந்து இந்த ஆயில் பெயிண்ட் பண்ணிட்டு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஸ்டேஜில் நிற்பார். அவருக்கு எப்போ மேடையில் இடம் கிடைக்கும்ட்டு சொல்ல முடியாது. ஆனால் அது வரைக்கும் கஷ்டப்பட்டு நிற்பார், அந்த பெயிண்டோடு நிற்பார். அதெல்லாம் இப்போ நினைக்கும் போது அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு, அவர் இன்னும் எவ்வளோ நாள் இருந்திருக்கணும் அப்படின்ட்டு நான் யோசிக்கிறேன். நிறைய கலைஞர்களை கிராமம் கிராமமாக போய் அவர் நிறைய மக்களை வந்து ரசிக்க வச்சிருக்கார். அவருடைய மிமிக்ரியாலையும் இந்த டான்ஸ்னாலையும் எவ்வளோ கலைஞர்களை, எவ்வளோ நண்பர்களை எங்கள் இசைக்குழுக்கு அறிமுகப்படுத்தினார். பலதரப்பட்ட மக்களை அறிமுகப்படுத்தியிருக்காரு. சென்னை மட்டும் இல்லாமல் வெளியூர்கள், வெளிநாடுகள் எல்லா இடங்களுக்கும் எங்கள் கூட வந்திருக்காரு. அவருக்கு சென்னைக்கு வந்து அவரை அறிமுகப்படுத்தின எங்கள் இசைக்குழுவின் சார்பாக அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவருடைய ரசிகர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர் நீண்ட நாள் இருந்திருக்க வேண்டும். இப்படி ஒரு துயர் சம்பவம் நடைபெறும் என்று நினைக்கவில்லை. அவருக்கு அவருடைய ஆன்மா சாந்தி அடைய நான் இறைவனை அன்போடு பிரார்த்திக்கின்றேன்.
robo Shankar எனக்கு ரொம்ப நெருக்கமானவங்களில் நான் அன்பா என் அக்கா அக்கான்னு கூப்பிடக்கூடிய என் அன்பு தம்பிகளில் ஒருத்தர் robo Shankar. நாங்கள் இவர் சொன்ன மாதிரி எங்கள் இசைக்குழுவில் அவரோட அவரோட பயணம் ஆரம்பித்து அதுக்கப்புறமா நாங்கள் நிறைய நீண்ட பயணம்லாம் நிறைய நாடுகளுக்கெல்லாம் போய் மறக்க முடியாத சந்தோஷமான அனுபவங்கள் அவரோட எனக்கு இருக்கு. இப்போ பத்து நாளைக்கு முன்னாடி கூட நான் பிரியா கிட்ட பேசியிருந்தேன், என்னம்மா தம்பி எப்படி இருக்காருன்னா, இல்லக்கா ஷூட்டிங் போயிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்படி வந்து அவரை பார்ப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை. இந்த மீடியால வந்ததுலாம் கூட நான் ஏதோ ரூமரு ஏதோ சும்மா போடுறாங்க அப்படிதான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஹாஸ்பிட்டலில் இருக்காரு நேற்று தான் எனக்கு தெரிஞ்சது. சரி இன்னைக்கு போய் பார்க்கலாம் அவரை, ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ள இப்படி ஒரு விஷயம். ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொரு படிக்கட்டா ஏறி வந்த ஒரு தம்பி நல்ல உயர்ந்த நிலைக்கு வரும்போது இப்படி ஒரு துயர சம்பவம் நினைச்சு கூட பார்க்கல. அவரோட ஆன்மா சாந்தி அடையணும். அவங்க குடும்பம் சொல்ல மாட்டேன், அவர் எங்களோட குடும்பம். நன்றி.
அன்பு சகோதரர் நண்பர் ரோபோ சங்கருடைய மறைவு உண்மையிலே திரைத்துறைக்கு, மேடை சொந்தங்கள் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய இழப்பு. பட் ஒவ்வொரு கலைஞனும் ஒவ்வொரு வடிவத்தில் மக்களை ஈர்ப்பதில் இல்லை சந்தோஷப்படுத்துறதுல கவனம் செலுத்துவான். பட் அந்த வகையில் வந்து அண்ணன் ரோபோ சங்கர் வந்து எத்தனை லட்சக்கணக்கான பேர் இருந்தாலும் அவங்க எல்லாத்தையும் தன்பால் ஈர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி அவர்கிட்ட இருந்தது. பட் அவர் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்காருன்னா சும்மா ஈஸியா ஒரு நாளோ ஒரு வருஷத்துலயோ வந்தது கிடையாது. பல வருட போராட்டங்களுக்கு பிறகுதான் அவர் அந்த தன்னுடைய ரோபோ அப்படிங்கிற ஒரு ஸ்டைல் மூலியமா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து தன்னை யாருன்னு தனியாக அடையாளப்படுத்திக்கிட்டாரு. அவருடைய மறைவு இந்த குறைந்த வயதில் மரணம் என்பது தவிர்க்க முடியாதது. பட் இருந்தாலும் அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும். அவருடைய குடும்பத்தாருக்கு அவருடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சினிமா துறையும் மேடை நடன கலை இலக்கிய துறை எல்லாத்துக்குமே இந்த ரோபோ சங்கருடைய இழப்பு மிகப்பெரிய இழப்பு தான். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய.
வணக்கம். நம்ம ரோபோ சங்கர் இறந்தது உண்மையிலே ரொம்ப கவலைக்கிடமானது. நம்ம நடிகர் மூலியமாக அறிமுகமானாலும் சொந்தமாக பர்சனலாக ஒரு நல்ல நண்பர், ஒரு காமெடியனாக இருந்தால் கூட பர்ஃபெக்டாக எல்லாரையும் அட்டன் பண்ணி பண்ணுவார். இந்த ஆ இந்த கம்மி வயதில் இறந்தது ரொம்ப வருத்தக்கூடிய வருத்தமானது. ஒரு நல்ல நண்பரை இழந்துட்டோம். அதுவே நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். என்ன சொல்றதுன்னு தெரியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா ரோபோ சங்கரனை வந்து ஒரு நடிகர்ன்றதை மீறி எங்க எல்லாருக்கும் ஒரு அண்ணன் மாதிரி, நான் சினிமா ட்ரை பண்ற காலத்துல இருந்து நாங்க ஒரு ரோல் மாடல் மாதிரி பார்த்த ஒரு மனுஷன். எந்த ஃபங்க்ஷன் போனாலும் எந்த ஸ்டேஜ்ல போனாலும் எல்லாருமே அவ்வளவு சந்தோஷப்பட்டுட்டு, நம்ம சொல்லும் போதே புல்லரிக்குது எனக்கு. எங்க பார்த்தாலும் ரோபோனா ரோபோனா அவ்வளவு அன்பா எல்லார்ட்டையுமே அவ்வளோ லவ்வோட இருப்பாரு. அண்ணாவோட மறைவு வந்து உண்மையாவே பயங்கர கஷ்டமா இருக்கு. அண்ணன் உடம்ப நான் நடுவுல நல்லா உடம்ப சூப்பரா மாறி அண்ணா நல்லா போயிட்டு இருந்தாரு. திரும்ப அண்ணன் வந்து உடம்ப கொஞ்சம் கவனிக்காம விட்டாரு. ஆஹ் தெரியல, இது வந்து not only movies, அண்ணன் வந்து நார்மலா ஒரு மேடை கலைஞனா, அதுக்கப்புறம் டிவியில இருக்கட்டும், அதுக்கப்புறம் படங்கள்ல இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே அவர் பண்ண விஷயத்த வந்து அவ்வளோ ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு அது வந்து அவருக்கு பெருசா ஒரு முன்னாடிலாம் ரொம்பலாம் பெருசா சம்பளம் வாங்கலனா கூட நூறு சதவீதம் அவ்வளோ அன்பா நேசிச்சு அந்த அந்த கலைக்காகவே தன்னை அர்ப்பணிச்சவர். ரோபோனா வந்து கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய இழப்பு, நம்ம ஆர்ட்டுக்கே ஒரு மொத்த கலைக்கே ஒரு மிகப்பெரிய இழப்பு. We love you ரோபோனா. கண்டிப்பா ரொம்ப கஷ்டமா இருக்கு. தெரியல தெரியல இதுக்கப்புறம் இந்த மாதிரி கலைஞன் நம்ம எங்க இருந்து வரப்போறா தெரியல. கண்டிப்பா we love you ரோபோனா, love you, thank you.
ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டல் இருக்காருன்னு கேள்விப்பட்டோம். உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு பார்த்தேன். அப்போ வந்து பல்ஸு ரொம்ப கம்மியாக இருக்குது, ஏறவே இல்லை. அப்சர்வைஸ் வச்சாக்கா வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக அவர் தூங்குற தூங்குனாக்கா வாய்ப்பு இருக்குது அப்படின்னாங்க. அக்கா கிட்டையும் பேசினேன். இல்லை இல்லை அவர் தான் பிரச்சனை, வந்துடுவார் வந்துடுவார் ரொம்ப தன்னம்பிக்கையாக சொன்னாங்க. எனக்கு இன்னும் அதை என் காதில் கேட்டுகிட்டே இருக்குது, அவன் எப்படி இருந்தாலும் வந்துடுவான், அதெல்லாம் தைரியமான ஆள் அப்படின்னாங்க. இன்னைக்கு எல்லாத்தையும் ஏமாத்திட்டாரு. ரொம்ப இழப்பு எங்கள் குடும்பத்தை. வடிவேல் பாலாஜி இறந்ததே இன்னும் நாங்கள் தாங்கிக்க முடியாமல் அந்த இழப்பு இன்னும் பாதிப்புலேயே தான் இருக்கோம். அதுக்கடுத்து சடனாக இது வந்து ஒரு பெரிய ஒரு பாதிப்பு உருவாக்கிடுச்சு எங்களுக்கு. ரோபோ சங்கர் வந்து அவர் திறமையை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை, எல்லாருக்குமே உலகம் முழுவதும் எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் எல்லா நாடுகள், வெளிநாடுகள் எல்லா ஷோலேயும் ஒன்றா பயணிச்சுக்கிறோம். நைட்டு பகல்னு ட்ராவல் பண்ணியிருக்கிறோம். அவர் சொன்ன வார்த்தைகள், பேசின வச என்னென்ன அவர் இருந்தாலும் ஜாலியாக இருக்கும், எப்பவுமே ஜாலியாக வச்சுட்டு இருப்பார்.
ஒரு இப்படிப்பட்ட ஒரு மகா கலைஞர் நம்மளை விட்டு போனது வந்து பெரிய இழப்பு. ஸோ அவரோட இழப்பை ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். அவங்க குடும்பத்தாருக்கு கடவுள் எப்படி ஆறுதல் சொல்லப்பாரு எனக்கு ஒன்றுமே தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் லாஸ்ட் சீசன் சாம்பியன் பண்ணும்போது நல்லா பண்ணாக்கா ஓடி வந்து கவரில் காசு போட்டு கொடுப்பார் ரெண்டாயிரம் ரூபாய். அவர் வாங்குகிற பேமெண்ட்டே கம்மி தான். ஆனால் அவரோட எண்ணம் வந்து நல்லா பண்ணானுங்க, அவனுங்களை உற்சாகப்படுத்தணும் அப்படின்னு கவரில் காசு எடுத்து வந்து கொடுப்பாரு. அந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு மோட்டிவேஸ்டர், எல்லாம் நல்லா பண்ணணும் நல்லா வரணும் அப்படின்னு நினைக்கிறவர். இன்னைக்கு அவர் நம்மளை விட்டு போனது ரொம்ப பெரிய இழப்பு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சொல்கிறதுக்கே வார்த்தை இல்லை.
போன அக்டோபர் நவம்பரில் வந்து குணா படம் ரிலீஸ் ஆகும்போது அவருடைய வெட்டிங் ஆனிவர்சரி அந்த ப்ரிவியூக்கு கூப்பிட்டுருந்தாரு. அந்த குணா படம் வந்து மஞ்சுமல் பாய்ஸ் ரிலீஸ் ஆயிருக்கும்போது என்னை கூப்பிட்டுட்டு அப்படியே ரோசி ரோசின்னு தேட்டரில் ஃபுல்லாக அப்படி கத்துனாரு. நாங்கள் இப்போ நிறைய ஈவெண்ட்டில் பார்த்துருக்கோம், மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸில் பார்த்துருக்கோம். அப்புறம் நாங்கள் குக்குத் கோமாளி பண்ணும்போது எப்போதும் கூப்பிடுவார். நான் ஒரு தடவை இவங்க வீட்டுக்கு வந்திருக்கேன். அப்போ எப்பவுமே சிரிச்ச முகத்தோட இருப்பார். இவரை மாதிரி ஒரு பர்சன் பார்க்கவே முடியாது. ஒரு நாள் கூட அவர் ஒரு மாதிரி துக்கமாக இருந்து நான் பார்த்ததே இல்லை. அவருடைய சிரிச்ச முகத்தை தான் நேற்றெல்லாம் ஃபுல்லாக அப்செட் ஆயிடுச்சு எனக்கு. அதை நல்லவங்க வந்து எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கணுங்க. அதான் ஹெல்த் வந்து பார்த்துக்கலன்னா ரொம்ப கஷ்டம். அதை நான் திரும்ப திரும்ப எல்லார்ட்டையும் சொல்கிறேன். நம்மளுடைய சினிமாவில் நல்ல நிறைய பேர் இப்போ வந்து எனக்கு இப்போ என்ன பேசுறதுனே தெரியல. நிறைய பேர் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்து போனவங்க எல்லாருமே பயங்கரமா நம்ம மனசுக்கு ரொம்ப பிடிச்சவங்க. அவங்கெல்லாம் நம்மளை விட்டு போகும்போது ரொம்ப இது எதிர்பாராதது தான். ஹெல்த் இன்னும் கொஞ்சம் நல்லா பார்த்துருந்துருக்கலாம் அவரு. நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவேன். ஏன்னா எப்பவுமே கிண்டல் அடிச்சு சிரிச்சு தமாஷ் பண்ணி திடீர்னு என்னுடைய படம் வந்து டிவியில போயிட்டு இருந்துச்சுன்னா அதை எடுத்து கிளிப்பிங்ஸ் எடுத்து அனுப்பிச்சிட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் உட்காந்து அப்படியே பேசிட்டே இருப்பாரு. அவ்வளோ சிரிப்பா இருக்கும். நாங்கள் ஷூட் பண்ணும்போதும் அப்படிதான் கிண்டல் அடிச்சுட்டே இருப்பாரு. ரொம்ப எல்லா படமும் என்னுடைய படங்கள் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு அப்படி சொல்வார், இந்த ஷாட் அப்படி எடுத்தீங்கல்ல, இந்த ஷாட் இப்படி எடுத்தீங்களா, இது விஜயகாந்த் சாரோட இப்படி எடுத்தீங்களா அப்படி எடுத்தீங்களன்னு சொல்லிட்டே இருப்பாரு. பயங்கர கிரேட் சோல். ஒரு சிரிச்சிட்டு இருக்க மனுஷனை ரொம்ப தவறிட்டேன். ரொம்ப கஷ்டமா இருக்கு. இனிமே அவருடைய சிரிப்பு பார்க்க முடியாது. அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும்.